அதுக்கப்புறம் என்னக்கா நடந்துச்சு? மஞ்சுவிடம் நான் கேட்டேன். நான் காதலிச்ச அவங்க இந்த ஊரில் இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு அவமானம்னு நினச்சி ராத்திரியோட ராத்திரியாக அவங்கள மிரட்டி பணிய வச்சு இந்த ஊரை விட்டே காலி பண்ண வச்சுட்டாங்க நிலா. நல்ல வேலைக்கா, அவரை நினச்சி நீ எதுவும் தப்பான முடிவு எடுக்கலையே, அது வரைக்கும் சந்தோஷம். நான் சொல்ல மஞ்சு என்னை அழுத்தமாக பார்த்தாள். இந்த ஊருக்காக சாதிக்காக அவங்கள விட்டு விலகுனே தவிர உள்ளத்தால் அவங்கள விட்டு கொஞ்சம் கூட விலக முடியல நிலா. ஒரு தடவை, ஒரே ஒரு தரம் அவங்கள பாத்திர மாட்டோமான்னு மனசு துடிச்சிட்டு இருக்கு நிலா. எங்கே இருக்காக, எப்படி இருக்காக, இது வரைக்கும் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நிலா. இப்போ சொல்கிறேன் நிலா, மறுபடியும் அவரை நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக அவர் கூட நான் போயிடுவேன் நிலா. இதே தைரியம் எனக்கு அன்னைக்கு வந்திருந்தா இந்நேரம் எங்கேயாவது அவர் கூட வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். கண் கட்ட பிறகுதேன் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போதே அவங்களோட அருமை புரியுது நிலா. காதல்னாலே பிரச்சனை தான்க்கா. ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, பண பிரச்சனை, அந்தஸ்து பிரச்சனை, கௌரவ பிரச்சனை. இப்படி ஒரு காதல் தேவையா? அப்பா இருக்கிற வரைக்கும் ஊருக்குள்ளே எந்த காதலுமே ஜெயிக்காதுக்கா. ஜெயிக்கவும் அவர் விட மாட்டாருக்கா.